தங்க விலை சற்று உயர்வு. இன்றைய நிலவரம் எப்படி? சென்னையில இன்னைக்கு 22 கேரட் ஆபரண தங்கத்தோட விலை சவரனுக்கு ரூபாய் 80 உயர்ந்து ரூபாய் 72,480 விற்பனை செய்யப்படுது. ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 10 உயர்ந்து ரூபாய் 9,060 அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த வருஷத்தோட ஆரம்பத்திலிருந்தே தங்கத்தோட விலை எதிர்பாராத விதமா தொடர்ந்து அதிகமாயிட்டு வருது. உலக நாடுகளுக்கு நடுவுல திடீர்னு உருவாகும் போர் பதற்றங்கள் காரணமா தங்கத்தோட விலை வேகமா உயர்ந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு வருது. குறிப்பா ஜூன் 14-ஆம் தேதி தங்கத்தோட விலை வரலாற்றுல இல்லாத அளவுக்கு உயர்ந்துச்சு. அன்னைக்கு ஒரு கிராமுக்கு 9,320 அப்படின்னு சவரனுக்கு 74,560 அப்படின்னு விற்பனையாச்சு. அதுக்கப்புறம் ஜூன் 21-ஆம் தேதியில இருந்து தங்கத்தோட விலை தொடர்ந்து குறைஞ்சிட்டு வந்துச்சு. அதன் பின்னணியில செவ்வாய்க்கிழமை சவரனுக்கு ரூபாய் 840 அப்படின்னு, புதன்கிழமை ரூபாய் 360 அப்படின்னு, வியாழக்கிழமை ரூபாய் 320 அப்படின்னு உயர்ந்து சவரனுக்கு ரூபாய் 72,840 அடைஞ்சது. கடந்த 3 நாள்ல மட்டும் தங்கத்தோட விலை சவரனுக்கு ரூபாய் 1520 வரைக்கும் உயர்ந்திருக்கு. இந்த நேரத்துல வெள்ளிக்கிழமை, அதாவது நேத்து, தங்கத்தோட விலை கொஞ்சம் குறைஞ்சது. சவரனுக்கு ரூபாய் 440 குறைஞ்சு ரூபாய் 72,400 அப்படின்னும், ஒரு கிராமுக்கு ரூபாய் 55 குறைஞ்சு ரூபாய் 9,050 அப்படின்னு விற்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு மறுபடியும் தங்கத்தோட விலை உயர்ந்திருக்கு. சென்னையில 22 கேரட் ஆபரண தங்கம் சவரனுக்கு ரூபாய் 80 உயர்ந்து ரூபாய் 72,480க்கும் கிராமுக்கு ரூபாய் 10 உயர்ந்து ரூபாய் 9,060க்கும் விற்பனை செய்யப்படுது.
இதே போல் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள Chaturanga Mediaவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க செய்திகள்.